தாவீதின் நாட்கள்ல மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டா இருந்ததுங்க. இது யதார்த்தமா உண்டான பஞ்சம் அல்ல அப்படிங்கறத தாவீது நல்லாவே ஃபீல் பண்றாரு. உடனே ஆண்டவர்கிட்ட அதுக்கான காரணத்தை விசாரிக்கிறாரு. கர்த்தர் கிபியோனரை கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும் இரத்த பிரியரான அவன் வீட்டாருக்காகவும் இது உண்டானது அப்படின்னு சொல்றாரு. உடனே தாவீது அதுக்கான பிராயச்சித்தத்தை கண்டு கொண்டு தேசத்துல சிந்துண்ட ரத்தத்துக்காக ரத்தம் சிந்தினவனுடைய ரத்தத்தை தவிர வேறு பரிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டுல கர்த்தர் சொன்ன பரிகாரத்தை அவர் செய்யறாரு. தேவன் தேசத்துக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார் அப்படின்னு இருக்குது. அதே போல யோசுவாவோட நாட்கள்ல கூட ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது கர்மியின் குமாரன் ஆகான் அப்படிங்கிற ஒரு மனுஷன் செஞ்ச தப்புக்காக ஒட்டுமொத்த இஸ்ரவேல் ஜனங்களும் தோல்வி அடைகிறாங்க யுத்தத்துல. இந்த தோல்வி எதனால அப்படின்னு யோசுவாக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஆண்டவரே அதை வெளிப்படுத்துறாரு. அதுக்கான பிராயச்சித்தத்தையும் ஆண்டவர் சொல்றாரு. யோசுவாவும் இஸ்ரவேலரும் செய்த போது அந்த பிராயச்சித்தத்தை பண்ணினதுக்கு அப்புறம் அந்த சாபம் அவங்கள விட்டு நீங்கினது. ஆமாங்க, இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட தோல்விகளையும் குறைவுகளையும் நம்ம சந்திக்கும் போது தாவீதை போல ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே எதனால இந்த தோல்வி, எதனால இந்த பஞ்சம், எதனால இந்த கஷ்டம் என்னோட வாழ்க்கையில, என்னோட குடும்பத்துல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் போது நிச்சயமா ஆண்டவர் அதற்கான காரணத்தை வெளிப்படுத்துவார். ஒவ்வொரு மனுஷனும் தன்னோட ஜெபத்துக்கு தடை என்ன அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்யறது ரொம்ப முக்கியம். கண்டுபிடிச்சி ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம வாழ்க்கையை விட்டு வெளியேற்றும் போதுதான் நம்ம ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும்.